Dhanusu ராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு உறவு முறையில் பகை உணர்ச்சி, தயக்கம், குழப்பம் இதெல்லாம் நடைமுறையில் இருந்துச்சு. வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே இந்த தன்மை மாறுகிறது. மனக்குழப்பம், தயக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடியது. மகன் வீட்டில் இருந்தால் மகள் வீட்டுக்கோ, மகள் வீட்டில் இருந்தால் மகன் வீட்டுக்கோ அங்கு சென்று ஒரு ஆறு மாதம் ஐந்து மாதம் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த கிரக நிலையெல்லாம் இருந்தாலும் சோல்ட்ரு சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்படும். குறிப்பாக வலது, இது ஒரு சில பேர்த்துக்கு இடது பக்கப்பட்ட சோல்டர் வலிகள், அதாவது கழுத்து எலும்பு தேயக்கூடிய அமைப்பு உண்டு. மேனேஜராக பொறுப்பு வகித்து இரட்டிப்பு சம்பளம் வாங்கக்கூடிய இருந்தாலும் கூட சார் அலைச்சல் அலையிறேன் சார் அப்படின்னு கூடிய தன்மை இன்னும் மூன்று மாத காலத்துக்கு உண்டு. ஆனால் அதற்கு தகுந்த ஊதியம் வரும், அதற்கு தகுந்த பேரும் புகழும் கிடைக்கும் என்றாலும் மனக்குழப்பம், மனக்கசவு ஏற்படும். மனக்கசவு என்றால் அலைஞ்சு போகிறோமே அப்படின்னு ஒரு தன்மை ஏற்படும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு ஆகஸ்ட் மாத பலன்களில் dhanusu rasi. dhanusu ராசிரியர்களுக்கு அப்பாடா படாத பாடுபட்டு இப்போ தாண்டா நான் விமோச்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், dhanusu ராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு உறவு முறையில் பகை உணர்ச்சி, தயக்கம், குழப்பம் இதெல்லாம் நடைமுறையில் இருந்துச்சு. வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே இந்த தன்மை மாறுகிறது. பொதுவாகவே என்னுடைய பதிவில் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டவர்கள், மகாலட்சுமிக்கு இணையானவர்கள் என்று நான் சொல்லுவது என்னுடைய வாடிக்கை வழக்கம். இது எதற்காக அப்படின்னு என்று சொன்னால், dhanusu ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள்னால தான் அவங்களுடைய கணவரோ அவங்களுடைய பிறந்த வீடோ புகுந்த வீடோ அபிவிருத்தி அடையும் என்பது ஒரு பொது பலன். ஆனாலும் கூட சமீப காலமாக சில கிரக நிலைகள் கடந்து முடிந்த சில ஆண்கள் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாடாய்படுத்தி படாத பாடு படுத்தி இருந்தக்கூடிய தன்மையிலிருந்து சற்று விடுபட்டிருந்தாலும் முழுமையாக விடுபடக்கூடிய கால நேரம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. இது ஆண்களுக்கும் வயதான பெரியவர்களுக்கும் பொருந்தும் என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதம் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில்துறையில் சிறப்பு பெறும், பெருவா பொருளாதார வரவு உண்டு. புதிதாக தொழில் தொடங்குவதற்கு, வேறு தொழிலில் பார்ட்னர்ஷிப் ஆறுவதற்கு, இருந்த தொழிலில் சில மந்த நிலையில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடித்து அதை சரி செய்வது, அல்லது உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் உடல் உழைப்புக்கும் நிர்வாகத்தை பார்ப்பதற்கு வேறு சில பார்ட்னர்ஷிப்பை சேர்த்து கொள்வதற்கு, மொத்தத்தில் தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கு ஏற்ற மிகுந்த மாதமாக இம்மாதம் திகழ்கிறது.
தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு மனக்குழப்பம் தயக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடியது. மகன் வீட்டில் இருந்தால் மகள் வீட்டுக்கோ, மகள் வீட்டில் இருந்தால் மகன் வீட்டுக்கோ அங்கு சென்று ஒரு ஆறு மாதம் ஐந்து மாதம் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த கிரக நிலையெல்லாம் இருந்தாலும் சோல்ட்ரு சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்படும். குறிப்பாக வலது இது ஒரு சில பேர்த்துக்கு இடது பக்கப்பட்ட சோல்டர் வலிகள், அதாவது கழுத்து எலும்பு தேயக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் வண்டி வாகனங்கள் ஓட்டாமல் இருப்பதோ, கையை தூக்க முடியாத ஒரு வலிகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் நிறைய என்பதால் மருத்துவ ஆலோசனை பெறுவது, போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது, அதற்குண்டான கிரகங்களுக்கு பிராசித்தியம் பரிகாரம் பண்ணுவது, அதற்குண்டான ஆலயங்கள் செய்வது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடல் வலி நோவுகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய மாதம். குறிப்பாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இந்த மாதம் ஆஞ்சநேயர் வழிபாடை கூட்டிக் கொள்வது, ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துவது, அந்த வடமாலையை தெய்வ பக்தியுடன் அவன் சன்னிதானத்தில் கொண்டு வருவது, முடியுமானவர்கள் சோளிங்கரில் இருக்கக்கூடிய சின்ன ஆஞ்சநேயர், சின்ன மலைன்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்குவது உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை அனைத்து நிவர்த்தி பண்ணும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய பொருளாதார வரவு உண்டு. ஊருக்கு அவுட்டில் வடக்கு வடமேற்கு திசையில் இடம் கட்டின வீடாக வாங்குவது, அதுவும் பழைய வீடாக வாங்குவது, மாடியிலேயே குடியிருக்கக்கூடிய அமைப்பு, கீழே இருக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்பதை உணர்த்துவது, மாடியில் இருந்தாலும் யோக பலன் கூட்டக்கூடிய அமைப்பு, தன் மகனுக்கு திருமணம் பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்பு, திருமணத்தை ஊர் மெச்சும் அளவுக்கு மிக கிராண்டாக செய்யக்கூடிய அமைப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்க இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு என்றாலும் கூட சில உற்றார் உறவினர், குறிப்பாக தாய், தன் மகள், அதுபோக தன்னுடைய நாத்தனார், மேலும் சில நெருங்கிய உறவுகளால் மனக்கசப்பும் குழப்பமும் சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் வார்த்தையை விட்டு விடாமல் வார்த்தையை நிதானமாக பயன்படுத்துவதும், சில தேவையற்ற ஏச்சு பேச்சுகள் வாங்கும் பொழுது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு கொண்டு மௌனம் காட்பது நமக்கும் டென்ஷன் ஏற்படுத்தாது, எதிரியினுடைய தன்மையும் கூட்டாது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு சீரும் சிறப்புமாக இருக்குது. தடங்கள் ஒன்றும் இல்லை, அபிவிருத்தி உண்டு. படிப்பில் கவனம் செலுத்துவா இருந்தாலும் நோட்ஸு சம்மந்தப்பட்டது, குறிப்பேடு சம்மந்தப்பட்டவர்கள் களவு போவதற்கோ அல்லது தொலைந்து விடுவதற்கோ அல்லது உங்கள் பொருளை பிறர் அபகரிப்பதற்கோ வாய்ப்புகள் இருப்பதால் தேவையாகும் பட்சத்தில் பள்ளிக்கூடத்துக்கோ இதுக்கோ நோட்ஸு போன்ற பொருட்களை எடுத்து செல்வது, இல்லைன்னா அதை வீட்டிலே கவனமாக வைத்துக்கொள்வது நன்மை. குறிப்பாக ஸ்டைலாக இருக்கட்டும் பேக் இல்லாமல் கையிலே கொண்டு போவது அல்லது ஓப்பன் பேக்கில் கொண்டு போகிறது, இந்த மாதிரிலாம் இந்த மாதம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த கிடைக்காத நோட்ஸு அல்லது கிடைச்ச உங்களுக்கு பழக்கமான நோட்ஸு குறிப்பேடு சம்மந்தப்பட்டது தொடர்ந்து களவு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு என்பதால் கவனம் தேவை என்பதை உணர்த்தக்கூடியது.
குறிப்பாக இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு குறை ஒன்றும் இல்லை, அபிவிருத்தி உண்டு, நல்ல நாணம் உண்டு, ச செல்வ பெருப்ப உண்டு. பிறந்த நாள் தாய் மாமாக்கும் தகப்பனுக்கும் யோக நிலையை கொடுக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கும். அல்லது கருவுற்றவர்கள் குழந்தை பிறந்தாலும் ஆடி மாதத்தினுடைய பலன் வேலை செய்யாது. ஆவணி மாதம் தலைச்சம் பிள்ளையாக இருந்தாலும் அதுவும் உகந்ததே என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் என்பதை நினைவில் கொள்க. இதில் இருக்கக்கூடிய அரசாங்க துறையில் இருக்கிறவர்களுக்கு தொழில் இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அலைச்சல் இருக்கும். ஒரே நேரத்தில் ஒரே கம்பெனியில் காலையில் ஒரு வேலையும் மாலையில் ஒரு வேலையும் அல்லது அதனை சார்ந்த கம்பெனிக்கு பொறுப்பாளராகவோ மேனேஜராகவோ பொறுப்பு வகித்து இரட்டிப்பு சம்பளம் வாங்கக்கூடிய இருந்தாலும் கூட சார் அலைச்சல் அலையிறேன் சார் அப்படின்னு கூடிய தன்மை இன்னும் மூன்று மாத காலத்துக்கு உண்டு. ஆனால் அதற்கு தகுந்த ஊதியம் வரும், அதற்கு தகுந்த பேரும் புகழும் கிடைக்கும் என்றாலும் மனக்குழப்பம், மனக்கசவு ஏற்படும். மனக்கசவு என்றால் அலைஞ்சு போகிறோமே அப்படின்னு ஒரு இது தன்மை ஏற்படும். இதை சற்று பொறுத்து கொள்வது. வாழ்க்கையில் பணம் ரொம்ப முக்கியம், அப்புறம்தான் பேரும் புகழும். பேரை புகழை எதிர்பார்க்காத நீங்கள், ஓ நீங்கள் உழைத்து நாலு பேர்த்துக்கு தானம் செய்யக்கூடிய நீங்கள் அலைச்சலையும் அதன் மூலியமாக வருமானத்தையும் பெற வேண்டும் என்பதை இந்த வாசம் உணர்த்துகிறது என்பதை நினைவில் கொண்டு கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கொள்வது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு பல வகையில் நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாம் நன்மையாகவே இருந்தாலும் அவாவா தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை கூட்டிக் கொள்வது ஆகாஷ் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தை வட மாநிலத்தில் சிறப்பாக கொண்டாடக்கூடியது. இது தட்சிணாயன காலத்தில் வந்தாலும் கூட வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. முடிந்தால் தனுசு ராசியில் இருக்கிறவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு கொடி தானம் வாங்கி கொடுக்க, திருவிழா காலத்தில் கொடி ஏற்றுவாங்க இல்லையா, அந்த கொடியை தானம் கொடுப்பது, அல்லது திருவிழா காலத்தில் கொடியை தூக்கி கொண்டு வருவாங்க, சாமி புறப்பாடுக்கு முன்னாடி கொடி வருவது, இந்த மாதிரி கொடியை தானம் கொடுப்பது. உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே சிறிய கொடி கொடி மரத்தை வாங்கி கொண்டு வைத்து வச்சு பூஜை பண்ணி வருவது எல்லா வகையிலையும் ஏற்றத்தை கொடுக்கும். இது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சுமாரான பலனை கொடுக்கும் என்பதாலும் கூட பொய்க்காது, அது நசிவு ஆகாது, நட்டத்தை ஏற்படுத்தாது என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம். எதற்குமே வந்து மருந்தை, இயற்கை மருந்தை பயன்படுத்துவது, இயற்கையை பயன்படுத்துவது உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் யூரியா போடுறேன் நிலத்துக்கு, நானும் யூரியா போட்டேங்கிற காட்டிலையும் இயற்கை உரத்தை பயன்படுத்தினால் யாருக்கு எப்படியோ உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இப்போ நடைமுறையில் இருக்குது. இது மேலும் மூன்று ஆறு மாதம் தை மாதம் முடிக்க தொடரும் என்பதால் இயற்கை சார்ந்த விஷயத்தை விவசாயத்துக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய உள்ளத்துக்கும் உடலுக்கும் உணவாகவும் பயன்படுத்தி கொள்வது உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். ஸோ இந்த dhanusu ராசியில் இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ சிறப்பு பெற்று நீங்கள் கூடியவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவதும், உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு எடுத்திங்கன்னா காவி கலர், சாண்டல் கலர். அதோட போக வந்து கூடுதல் சிறப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பல கலவை வண்ணம்னு சொல்லுவாங்க. ஒரு சட்டையில் எண்ணற்ற கலர்கள் இருக்கும், அல்லது ஒரு துண்டில் எண்ணற்ற புஷ்பங்கள் இருக்கும். அந்த மாதிரி கலவை கலர்களை யூஸ் பண்ணி கொண்டு வருவது உங்களுக்கு இந்த மாதம் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது அதிர்ஷ்ட எண்ணாக வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றியை மேலும் வெற்றியை பெறுவதற்கு சிந்திப்பீர், செயல்படுவீர், வெற்றி பெறுவீர் என்பதை உணர்த்தும் ஆகஸ்ட் மாதம். வணக்கம்.